குபேரகலச அறக்கட்டளையின் நிறுவனரில் ஒருத்தனான காளீஸ்வரி அவங்க வந்து பேச போகிறாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் கருத்துக்கள் பகிர போகிறாங்க. கேட்டு மகிழுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த எனது தாய் தந்தை பொற்பாதத்தை பணிந்து எனக்கு இந்த ஜோதிடக்கலையை கற்றுக் கொடுத்த குருநாதர் அத்துணை நபர்களையும் வேண்டி நான் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, கரண்ட்ல இப்போ நான் நிறைய பார்த்த ஒரு நிகழ்வை பார்க்கலாம். அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வரக்கூடாத திசை என்ன அப்படிங்கிறத பேச போகிறேன். ஏன் அப்படின்னா, நேற்று கூட பார்த்தேன் நிறைய உண்மையிலேயே ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைங்க படிக்கும்போது டென்த்து எக்ஸாம் டைம்லேயும் சரி டுவெல்த்து எக்ஸாம் டைம்லேயும் சரி படிக்க போகிறதில்ல, எக்ஸாம் எழுதுறதுக்கு போகிறதில்ல, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு பிரேக் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறாங்க. மன உளைச்சலில் பேரண்ட்ஸ் அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல். அதை நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். பட் நம்ம அதுக்கு remidy சொல்லிடுறோம், கோயில் வழிபாடு சொல்கிறோம், அதை வந்து அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு தான் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு சென்னையில் டுவெல்த்து ப்ளஸ் டென்த்து எக்ஸாம் ரீதியாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி நிறைய குழந்தைங்கள படிக்க வச்சு அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, காம்ப்ளிகேட் என்ன அப்படின்னா, ஒரு பேரண்ட்ஸ்க்கு எப்போவுமே வந்து குழந்தைங்கள நல்லபடியாக படிக்கணும். சொத்து சுகம் சேர்த்துறோமோ இல்லையோ, அந்த குழந்தைங்களுக்கு படிப்பை கொடுத்துட்டா அந்த குழந்தையுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்குவாங்கன்ற நம்பிக்கையில் தான் நம்மளுடைய ஆட்டிடியூட்ஸ் எல்லாமே நம்ம பண்ணுற ஒரு விஷயம். அதுலேயே ஆட்டங்கான்ற அமைப்புகளில் இருக்கும்போது ரொம்ப பயந்துடுறாங்க. ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல். நம்ம முன்னாடி அழுகும்போது நமக்கே அது ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக சொல்லுவாங்க, குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சுக்கிர தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஒரு அமைப்பு, அவங்க மேக்கப் பண்ணுறது, ஆடம்பர வாழ்க்கை, வெளியில் போகிறது, சினிமாவுக்கு போகிறது, விரும்பிய நபரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களுக்கு ட்ராக் பண்ணும். அது வந்து சுக்கிரனுடைய இயல்பு. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி சுக்கிரன் குடியை கெடுத்துருவாரு அப்படின்ற ஒரு கேட்டகரியில் சொன்னாங்க. ஆனால் அதை விட மோசமான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, எக்ஸாக்டாக ராகு கேதுவுடைய தசாபுத்தி வர்றவங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேங்க, ராகுவின் தன்மை ஒரு மாதிரியும் கேதுவுடைய தன்மை ஒரு மாதிரியும் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கையை திசை திருப்பி அதை வந்து பிரேக் பண்ணக்கூடிய அமைப்பு தான். ரீசெண்டாக நேற்று பார்த்த ஜாதகம்.
ஏன்னா ராகு எந்த மாதிரி பிரேக் பண்ணுறாரு, கேது எந்த மாதிரி பிரேக் பண்ணுறாரு, நம்ம என்ன பரிகாரம் சொல்லணுங்கிறத நம்ம இப்போ பேசுகிறோம். ராகு வந்து ஐந்து தலை நாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்போது அந்த ராகு பகவானுடைய திசாபுத்தி வரும்போது வந்த வேகத்துக்கு இடத்த மாற்றுது, இடம் மாறி படிக்கக்கூடிய சூழல் வருது. இல்லைங்க நாங்கள் இடம் மாறிட்டோம், புரிய தொட்டு வெளியில் வந்துட்டோம், இப்போ தான் செட் ஆயிருக்கோம், வீடு கட்டிட்டோம், நாங்கள் மாறக்கூடிய சூழல் இல்லைன்னு இருக்கும்போது பையன் வந்து படிக்கிறதுல ஆர்வம் இல்லாமல் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு இருக்கிறான். அப்போ அவங்களும் ஸ்கூலை மாற்றுங்கன்னு சொல்கிறோம். அப்போ நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழல், அது ஒரு கேட்டகரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். பையன் வந்து சரியாக வந்து படிக்கிறது இல்லை, பசங்களை எப்போ பார்த்தாலும் சீண்டிகிட்டு இருக்கிறான், இவன் கூட சேர்ந்து எல்லா பசங்களையுமே கெடுத்துடுறான், உங்கள் பையனை நீங்கள் வீட்டோட வச்சுக்கோங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஸ்கூல்லேயேமோ. இது எதுலன்னா ராகு திசையில். அப்போது அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள். அப்போ ராகுவுடைய வேலைகள் வந்து பசங்களை விரிவாக பண்ண வைக்கிது, எந்த ஒரு ஆட்டிடியூட்டையும் பெருசாக அவங்க செயல்பாடுகளை வெளிப்படுத்துது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ வயதோட்டங்கள் ரீதியாக எடுக்கும்போது படிக்கக்கூடிய குழந்தைங்கள் காலேஜ்லேயே பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு பார்த்த ஜாதகம் ராகு திசை சம்மந்தப்படக்கூடிய அமைப்புகளில் பத்தொம்போது வயசு, அதாவது காலேஜ் படிக்கக்கூடிய பையன் ரெண்டு வருஷமாக போக மாட்டேன்னு உட்காந்துருக்கான். என்னங்க பண்ணுறது? உண்மையிலேயே எந்த உல ஒரு அளவுக்கு வந்து எல்லாமே பரிணாம வளர்ச்சிகள் இருக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி படிப்புகள்லேயும் பரிணாம வளர்ச்சி இருக்கிறதுனால தான் எல்லோரும் படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. இந்த கேட்டகரி முடிஞ்ச உடனே கண்டிப்பாக பையன் படிப்பான். கரஸில் எடுத்து படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருக்கிறது எல்லாத்தையும் முடிச்சுட்டு படிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குங்க நம்ம சொல்கிறோம். ஆனால் முன்னாடி அந்த அமைப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா அந்த படிப்பு நிறுத்திட்டாங்கன்னா அதோடைய எட்டாம் கிளாஸு, ஏழாம் கிளாஸு, நாலாம் கிளாஸு, பன்னெண்டாம் கிளாஸு இதுலேயே நம்ம பார்த்துருப்போம். நம்மளுடைய முன்னோர்கள் பெரியவங்க, நம்ம அப்பா அம்மா காலகட்டங்கள்லாம் எடுத்தோம்னா இப்போ எல்லாம் பிரேக் பண்ணாலும் படிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போது இந்த ராகு தசை நடக்கும்போது படிக்க போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்கிற ஒரு விஷயம், அந்த ராகுவுடைய தலம் எந்த இடங்கள்ல, அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் ராகு பகவான் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறான்னு பார்க்குறோம், எந்த கிரகங்களோட சேர்ந்துருக்கிறான்னு பார்த்து அந்த கிரக வழிபாடுகள் நம்ம சொல்லும்போது நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ராகு கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த மந்திரிச்சு தாயத்து கயிறு கட்டுறதுல கட்டுப்படுதுங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக இதை சொல்லியே ஆகணும். மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் சொல்கிறோம், அதெல்லாம் உண்மையா? நிச்சயமாக உண்மை. எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் நன்மைகள் விரிந்திருக்கிறதோ அதே அளவுக்கு எதிர்வினையும் சூழ்ந்துள்ளது. இப்போ நன்மையை தரக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், இயற்கை கிரகங்கள் இருக்காங்கன்னா அப்போ தீமையை செய்யறதுக்கும் அதுக்கு ஈவனான நெகட்டிவ் தாட்ஸ் கொடுக்குற ராகு கேது சனி பகவான்ல இருக்கத்தானே செய்கிறாங்க. ஸோ பகல் இரவு போல நன்மை தீமை கலந்துள்ள இந்த உலகத்தில் நடக்கும் திசா புத்தி இருள் சூழ்ந்து இருக்கும்போது அவங்கள பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்ந்துருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பத்திரகாளி அம்மன். ஏன் பத்திரகாளி? காலச்சக்கரத்துக்கு பத்தாம் அதிபதி சனி பகவான்.
காளி ராகு. அப்போது ராகு தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு கோவில் வழிபாடு நம்ம சொல்லும்போது ரொம்ப கவனமாக சொல்லணுங்க. ஏன்னா அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரச்சனை அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாராலையும் ஜீவ சமாதி வழிபாடு ராகு பகவான் பதினெட்டு சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு ரெஃபர் பண்ணுறோம். ஆனால் எல்லாருக்கும் செட் ஆகுதானா செட் ஆகிறதில்ல. நிறைய பேர்களுக்கு போக விடுறதும் இல்லை. நம்ம கே கிளைண்டே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போது ராகுவை முதல்ல பிரித்து பார்க்கணும். அவருடைய கேட்டகரிக்கு எந்தெந்த கோவில் வழிபாடுகள் நம்ம சொல்லணும்னு தெரிஞ்சுக்கணும். சனி ராகு சேர்க்க பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க குறைபாடுகள் நீங்கும். இந்த ராகு கேது குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கூட அடி விழுகுதுங்க. ஏன்னா கிளைண்ட் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம பரிகார ரீதியாக சொல்லும்போது கோயிலுக்கு போகிறதே மன நிம்மதிக்காகவும் இருக்கிற பிரச்சனை தீர்றதுக்கு தான் அவரை போயிட்டு வந்துதாங்க பஞ்சாயத்து. போகும்போது நிம்மதியாக போகிறாங்க, வரும்போது அடிச்சுக்கிட்டு வந்தாங்கன்றாங்க. இறங்கும் போது போகும்போது பங்காளிங்க எல்லாம் சேர்ந்து போயிருக்காங்க. ரிட்டர்ன் வரும்போது வண்டி பிடிச்சி போயிருக்காங்க. அக்கு வேற ஆணி வேறையும் இறங்கும் போதே நீ அந்த வழியில இரு, நான் நீ போகிற வழியில கூட இறங்க மாட்டேன்னு இறங்குனாங்களாமா. அந்த அளவு அந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்போது ராகு கேதுக்கள் வரும்போது சனி ராகு சம்பந்தப்படும் போது பத்திரகாளியம்மன் கோவிலும், செவ்வாய் ராகு சம்பந்தப்படும் போது பார்த்தீங்க அப்படின்னா மாரியம்மன் கோவில் அப்படின்ற ஒரு விஷயமும் சம்மந்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ராகு பகவான் கேதுவுடைய நட்சத்திரம் நின்று தசாபுர்த்தி நடத்துறவங்களுக்கு மட்டும்தாங்க சி ஜீவ சமாதி சித்தர் வழிபாடு செட் ஆகுது. எல்லாருக்கும் இது செட் ஆகிறதில்ல. அப்போது ராகு கேது தசாபுத்தி நடக்கிற குழந்தைங்க நம்ம வழிபாடு சொல்லிடுறோம், இந்த கோயிலுக்கெல்லாம் போனோம். அந்த பையனை என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? பேரண்ட்ஸ் எல்லாம் அடிச்சு பிடிச்சி எப்படியாவது கோயிலில் போய் நிறுத்திடுவோன்னு கொண்டுட்டு போய் கூட்டிகிட்டு போய் நிறுத்திடுறாங்க. இந்த பையன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போதெல்லாம் மன உளைச்சலோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறான். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால், பையனை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க, போயிட்டு வந்ததுலேருந்து ஆட்டம் அதிகமாக இருக்குங்கன்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா நான் வரமாட்டேன்னு சொல்கிறான். அவனை அடித்து பிடிச்சி எழுப்பி கெஞ்சி கூத்தாடி அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு வந்தும் கூட அது ஒரு மன நிறைவில்லாமல் அந்த குழந்தைகள் வந்து திருப்தியாக கும்பிடதில்லை. ஏனாதானோன்னு வந்து போகும்போது அதையவே சொல்லும்போது பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படிலாம் இருக்காதா அப்படிலாம் இருக்காதுன்னு அவங்க வந்து கண்டிக்கும் போதும் அந்த இடத்துல முழுமை பெறதில்லை வழிபாடுகள். அப்போது மனம் மனதார நம்ம வழிபாடுகள் செய்யும் போது தான் அது அந்த பரிகாரங்கள் கூடி வரும். எந்த கோவிலுக்கே போனாலும் மன ஒத்துமையோடு போனாதான் நம்ம நினைத்த காரியம் நடைபெறும். அப்போது இந்த குழந்தைங்களுக்கு கட்டாயம் வீடுகளில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய முனியப்பன், கருப்பசாமி, சரிங்களா, இதெல்லாம் வீரியமான காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய கோவில்களில் இப்போவுமே மந்திரிச்சு கயிறு கட்டுற பழக்கம் இருக்குது. கேது வந்து கயிறு, அதில் நாட் போடுவாங்க. நாட் போட்டு போட்டு கட்டக்கூடிய தன்மை. அது போடும்போது பசங்க வந்து கண்ட்ரோல் ஆகுறாங்க.
கேது சம்மந்தப்படும் போது. ராகுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கயிறு முடிச்சு போடாமையே மந்திரிச்சு கயிறு கட்டக்கூடிய தன்மை எப்போதும் கோவிலிருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் தயவு செஞ்சு கட்டக்கூடாது, அந்த தளத்திலேயே தான் கட்டணும். ஏன்னா ஏற்கனவே நான் நிறைய இடங்கள்ல சொல்லுவேன், வாடிக்கையாளருக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன். பேய் பிசாசுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கான்னா எல்லாமே பேய் பிசாசாக கிடையாது, நெகட்டிவ் தான். நம்மளுடைய நிறைய நெகட்டிவ் வரும், பயணிக்கும். கோவிலுக்குள்ளே போகும்போது அது அங்கே ஸ்டாப் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது ரிட்டர்ன் நம்ம கூட தான் வரும். ஸோ எப்போவுமே அந்த இடத்துலேயே நம்ம கயிறு கட்டிக்கும் போது அது அங்கேயே நின்றுக்குன்ற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து பேட் வைப்ரேஷனில் இறக்கி நம்ம நம்ம அந்த இடத்துலேயே நம்ம வந்து கயிறு கட்டிக்கும் போது பலமான ஒரு விஷயம். ஸோ அதில் வந்து நிவர்த்தி ஆகுது. நிறைய கிளைண்ட் இதை வந்து கண் கூட உணர்ந்து நல்லா இருக்குன்னு சொன்ன ஒரு விஷயம். ஸோ எப்போவுமே தாயத்தாக இருக்கட்டும் கயிறாக இருக்கட்டும் அந்த தளத்தில் கட்டுறது பவர் அதிகம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, ராகுக்கு வந்து மெயினாக வந்து தாயத்துக்கு கண்ட்ரோல் ஆகக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்குது. இந்த திருப்பூர் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரசித்தி பெற்ற எல்லாருக்குமே சொன்னால் தெரியக்கூடிய சடையப்பன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் சடையப்பன் கோயில் அப்படிங்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை சாயங்காலம் வந்துருச்சு கயிறும் போடுவாங்க, தாயத்தும் போடுவாங்க. ஏன்னா ஏன் இதெல்லாம் உண்மையா அப்படின்னா, ஏன் இந்த இடத்துல பொது வெளியில் நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா நிதர்சனம் இதெல்லாம் நம்ம வாடிக்கையாளருக்கு இதெல்லாம் சொல்லி செஞ்சு பிள்ளைங்க படித்து ந அதை தாண்டி வந்து அவங்களுடைய லைஃப்பில் செட்டில் ஆகுறாங்க. இதெல்லாம் உண்மை அனுபவம். அந்த அனுபவத்தை நம்ம எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம், எடுத்துக்க. ஏன்னா அதில் அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும், மற்றவங்களுக்கு இது கேளிக்கையாகவும் கிண்டலாகவும் தெரியும். அப்போது இது ஒரு விஷயம் நமக்கு இந்த இடத்துலங்கும் போது அவங்க இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் இது மாதிரியான வேலைகள் செஞ்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால தான் சொல்கிறேன், கருப்பசாமி முனியப்பன் கோயிலில் இப்பையும் செய்கிறாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய தலங்களில் விசாரிங்க. அப்போ கட்டாயம் அந்த உக்கிரமான தெய்வ கோயிலெல்லாம் கயிறு மந்திரிச்சு போடக்கூடிய தன்மை உண்டு. அடுத்தது தாயத்து ப்ரிப்ரேஷன்ஸ் நம்ம சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியாக அந்த எக்ஸாம் டைமை மீறி வர்றதுக்கான நம்ம கோயில் வழிபாடுகள் பண்ணுறோம் இல்லைங்களா. ரொம்ப உக்கிரமாக இருக்கிறதுக்கு உக்கிர வழிபாடாக சொல்கிறோம். சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய குரு, அதாவது சுக்கிரன் குரு புதனோட சேர்ந்த ராகுவாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த மாதிரினா துர்க்கை அம்மன் வழிபாடு சொல்லலாம். ஏன்னா அவங்க சாந்த ஸ்வரூபம். துர்க்கை எலுமிச்சம்பழத்தில் தீபம் போடுறது, எண்ணெய் நெய் விடுறது, இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது எந்த கிரகத்தோடு ராகு இணைகிறாரோ அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கூட சேரும் கிரகன்றது அமைப்பு கிடையாது. ராகு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை நீங்கள் எடுக்கலாம். சுக்கிரனா குரு பகவானா இல்லை கேது பகவானா சூரியனா சந்திரனான்னு எடுத்து நம்ம சொல்லும்போது நிச்சயமாக நம்ம அதை வந்து சொல்லக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். எல்லையம்மன் அப்படின்னு எல்லா கோயில்லையுமே இருக்குது. கிராமங்களில் எல்லையம்மன் ஒன்று இருக்குது. நம்ம வீட்டுக்கு எல்லை யாரு?
நம்ம வீட்டுக்கு தந்தை அப்படிங்கிறவரு தலைமகன், அவர் தான் வீட்டுக்கு எல்லாத்தையும் பார்க்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஒரு குழந்தைக்கு ஒரு ப்ராப்ளம் வரணும்னா அந்த தாயை தாண்டி தான் அந்த குழந்தைக்கு அந்த பாதிப்பு போகணும். என் என் உசுரை கொடுத்து கூட நான் குழந்தைய காப்பாற்றுவேன்னு பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதில் இம்பார்ட்டண்ட் சந்திரன். அப்போ எல்லையம்மன் வழிபாடு, சந்திரன் ராகு சம்மந்தப்பட்டவங்க எல்லையம்மன் வழிபாடு மிக அற்புதமாக ச சம்மந்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா தாய்க்கு நிகராக பாதுகாக்கும் கோட்டை அப்படின்னே சொல்லலாம். அப்போ ராகு பகவான் எந்தெந்த கிரகங்களோடு சஞ்சரிக்கிறாரோ அந்த கிரக இணைவுகளாக இருக்கக்கூடிய கோவில் வழிபாடுகளை சொல்லும்போது நிச்சயமாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி அதன் ரீதியாக அடுத்த பரிணாமத்துக்கு வர்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நான் தாயத்தை போட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ராகுக்கு இது சம்மந்தப்படுது. நம்ம சென்னையிலேயே நிறைய பேர்த்துக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன். பசங்க நல்லா மார்க் வாங்கி டுவெல்த் எக்ஸாம் எழுதி காலேஜில் சேர்ந்துருக்காங்க. அவங்க நமக்கு remidy சொல்லும்போது நம்ம சொன்னதுக்கு ரிப்ளை பண்ணும்போது மிக அற்புதமாக இருக்குது. உண்மையிலேயே மனநிறைவான ஒரு விஷயம். ஏன்னா எப்போதுமே படிக்கக்கூடிய குழந்தைகள் தடுமாறும் போது அந்த தடுமாற்றத்திலிருந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய பொறுப்பு அஸ் அ பேரண்ட்ஸுக்கும் இருக்குது. நம்மளை நம்பி வரக்கூடிய அவங்களுக்கு ஒரு பாதையை காமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு முழுமையாகவே இருக்குது. ஸோ நிச்சயமாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இன்னும் நல்லா சொல்கிறேன், ராகு கேது இல்லைங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற கேட்டகரியில் தான் என் பையன் வந்து இருக்கிறா, அது எப்படின்னு கேள்வி வரும் இல்லைங்களா? நிச்சயமாக இருக்கும். என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்திற்கு காலச்சக்கரத்துக்கு கேது பகவானுடைய சஞ்சாரமாக ஒன்று ஐந்து ஒன்பதில் அவருடைய முழுமையான நட்சத்திரம் இடம்பெறுவதோடு போகங்களை அள்ளி வாரி வழங்கும் ராகு பகவான் காற்று ராசியில மூணு ஏழு பதினொன்னுல இடம்பெற்றுள்ளார் இல்லையா? இந்த மூன்று ஏழு பதினொன்று ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல தசை கண்டிப்பா இருக்கும் அவங்களுக்கு. ஒன்பது கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு இவங்க ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் நின்று திசாபுத்தி நடத்தும் போது ராகு கேதுவே திசை நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சாரம் மிக அற்புதமாக திசைநாதனை விட நட்சத்திரம் மிக அற்புதமாக முழுமையான பலன்களை செய்யக்கூடிய தன்மை. அப்போ ராகு கேது திசை இல்லாமல் குழந்தைகள் படிக்க போகாம வீட்டில் இருக்காங்க, பிரேக் பண்றாங்க, நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வருது, இடம் மாத்திரம் எங்க பண்றோம் என்ன பண்றேன்னு தெரியாம தெக்கு தெரியாம இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ராகு கேதுவோடு சாரம் வாங்கிய திசை அல்லது புத்தி நடத்தக்கூடிய தன்மை இருந்தால்தான் இந்த பிரேக் வருது. சரியா? சரி, நான் இப்ப சொன்ன பரிகாரங்கள் அனைத்துமே திசாநாதனங்களை ஒத்து சொல்றோம். ஏன்னா பல வருடங்கள் நடத்தக்கூடிய திசை, புத்திங்கிறதும் இரண்டு வருடம் நடத்தக்கூடிய ரெண்டு மூணு வருஷம் வந்துடும். பர்டிகுலரா ஒரு விஷயம் ஒன்றரை வருஷம் ஒரு விஷயம் அப்படின்னா என்ன? ராகு கேது தசை வரல, நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ராகு கேது நட்சத்திரத்திலே இல்லை. ஆனாலும் ஏன் இதெல்லாம் நான் தெளிவாக கிளியராக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வாட்ச் பண்ணுறாங்க, நமக்கு இந்த அமைப்பு இருக்கா இல்லை இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு வாட்ச் பண்ணுறாங்க. அப்போது அது இல்லாத வேறு அமைப்புகள் என்ன அமைப்புன்னு நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு தெரிய வரும். இப்போ ராகு கேதுவுடைய அமைப்பும் இல்லை, நட்சத்திர அமைப்புகளையும் இல்லையா. மூணாவது கேட்டகரி என்ன தெரியுமா? திசை மற்றும் புத்தி. இதன் மீது கோச்சார ரீதியாக ராகு கேதுக்கள் வரும்போது கேது என்ன பண்ணும் தெரியுங்களா? வீட்டை விட்டு வெளியில போகாம வீட்டுக்குள்ளேயே வச்சு அடைச்சிரும். போன வாரம் வந்த ஜாதகம், பையன் வந்து இவர் பேக்கரி வச்சு நடத்துறாரு. பையன் வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்டேங்கிறான். படிப்பை வந்து பத்துலேயே முடிச்சிட்டான். கேதுவுடைய அமைப்பு வீரியமாக இருக்கு. கேது நாலுல வீட்டை விட்டு போகவே மாட்டேங்கிறான். பாம்பு மாதிரி சுருண்டு படுத்துக்கிறானாமா, எங்கேயும் போக மாட்டேங்கிறானா. ரோசம் அதிகமாக வருதாமா குரு வீட்டில். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமாமா பேக்கரி விட்டு ஓடி போய் வீட்டில் போய் படுத்துக்குவானாமா. எந்த வேலைக்கும் போகிறதில்ல. ஏன்னா நாலாம் இடம் பாதிக்கப்படும் போது வீட்டில் போய் படுத்துக்கிறான். ஏன்னா கேது எப்போதுமே வெளியுலகத்தை பார்க்க விரும்பாது. அது ஞானக்காரகன் கேது சித்தன். அவர் குகைக்குள்ளே இருக்கதான் விரும்புவார். எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சு ஒரு இடத்துல கூனி குறுகி அப்படியே இருக்கிற எல்லாத்தையும் உதிர்த்து உடம்பை கூட உருக்கி தன்னுடைய சித்தர் நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க உடல் நிலையெல்லாம். அப்போது கேது எங்கேயும் போக விடாது, லாக் பண்ணிடும். அப்போ வீட்டோட உட்கார வைக்கக்கூடிய சூழல் வரும். அப்போது அது கேதுவுடைய தன்மை. அப்போ கேது திசாநாதன் புத்திநாதன் மீது செல்லும் போது அந்த காலகட்டங்கள் ஒன்றை வருடம் பையன் எங்கேயும் போக மாட்டான், வீட்டை விட்டு நகர மாட்டான், குட்டி போட்ட பூனை மாதிரியே இருப்பான். வேலைக்கு போகிற அப்படி இருந்தால் உருப்பிடுமா என்ன? ஃபேமிலியை பார்க்கணும் இல்லையா? மெயினான ஒரு பர்சனாக இருந்தா அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, கடன் சுமை ரா கேது தான், வழக்கு கேது, கடன் சுமை கேது. அப்போ இந்த கேட்டகரியில் அவன் வந்து சரண்டர் ஆயிடுறான். அப்போது அவங்களுக்கு வந்து அந்த ஒன்றரை வருஷம் அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னா ஒன்றுமே இல்லை. இந்த வெளிச்சம் இதெல்லாம் பிரம்மாண்டம், லைட் செட்டு, கலரு, ஜிகு ஜிகுன்னு இருக்குது சுக்கிரன் ராகுடைய கேட்டகரி. அதுக்கு இது கேதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒன்றுமே இல்லைங்க. எந்த வீட்டில் இருக்கிறாரு கிழமையை பிடிச்சிருங்க கேது பகவானை. நட்சத்திரத்தை எடுத்து அந்த ஓரையில் ஒரு ரூமை எடுக்கலாம். ஆஃபீஸ் அலுவலகமாக இருக்குதா, சொந்தமாக ஒரு தனியாக ரூம் இருந்தாலும் சரி, இல்லை வீடு சாமி அறை லாக் பண்ணிவிட்டு லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு தீப வெளிச்சத்தில் சனி பகவான் இருள், அந்த அந்த இருளில் சுடர்விடும் தன்மை கேதுக்கு பெரிதான ஒரு விஷயம். ஞான ஒளி பிறக்கும் இடம் அதுதான். ஞான ஒளி கண்ணை மூடி உக்காந்தா என்ன தெரியும்? இருட்டாக இருக்கும். ஞான ஒளி எப்படி வரும்? அப்படியே தியானம் பண்ண பண்ண அந்த சுடர் இந்த நெற்றி போட்டுல தான் அந்த தீபத்தை கொண்டுட்டு வந்து அந்த தீபத்தில் வந்து நிறைய பேர் தியானம் பண்ணக்கூடிய தன்மை அதெல்லாம் இதுதான். அப்போது கம்பல்சரி எந்த வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரோ அந்த நிமிடங்கள் கணக்கு வைத்து அந்த தீப ஒளியில் உட்காரும் போது இந்த கேது உள்ள உட்காரக்கூடிய தன்மையின் பரிகாரம் மிக அற்புதமாக வேலை செய்யுது. தசாநாதன் புத்திநாதன் மீது இந்த கேது செல்லும் போது ராகு சென்றால் லக்னத்திற்கு பதினோராம் இடமாக வந்து அதுல தசாபுத்தி நடக்க ராகு வர்றாரு. ஊடு தங்க மாட்டான். மகிழ்ச்சி, சந்தோஷம், நண்பர் தான் முக்கியம். பேரண்ட்ஸ் யாருமே முக்கியம் இல்லை. எங்க அப்பா அம்மா மோசம். பையனே வந்து சொல்றான், அப்பா அம்மா இந்த சைடு உட்காந்துருக்காங்க, அந்த பையன் சொல்றான், அவங்க அழுகுறாங்க, எப்படி இருக்கும்? அஸ் பேரண்ட்ஸ், நம்மளும் ஒரு பேரண்ட், எவ்வளோ ஒரு அதெல்லாம் உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயம். அனுபவ ரீதியாக பேசும்போது நம்ம கிட்ட வரும்போது அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் நெகட்டிவ் நிறையா வ- வரும்போது நான் அதை இருக்கிறதுனால தான் நம்மக்கிட்ட வர்றாங்க. அவங்க அழுகும்போது நம்மளே வந்து அந்த இடத்துல நில குலைஞ்சிடக்கூடிய ஒரு விஷயம். அப்போது அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அம்மா அப்பா எது கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க, வெளியில் போனதான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்றான். இவங்க கூட பேசாத, அவங்க கூட பேசாதன்னு சொல்கிறாங்க. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டேங்க. என்ன பண்ணி கேட்டேன்? ஆறு லட்சத்துக்கு கார் கேட்டேன். உனக்கு எத்தனைப்பா வயசு? பதினெட்டு வயசு. உனக்கு இது தேவையா? கேட்க மாட்டான், கேட்க மாட்டான். ஏன்னா அவனை இயக்குபவன் நவக்கிரகங்கள். கோலாட்டங்கள் ஆடக்கூடிய ஆட்டத்தில் முடிவு என்ன செய்யப்பட்டதோ அது நடந்தே தீரும். அப்போ அதுக்கு நம்ம என்ன remidy பண்ணலாங்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அப்போது பேரண்ட்ஸை வெறுத்து ஒதுக்கக்கூடிய தன்மை பதினோராம் இடம் ரீதியாக ஆசைகளை தூண்டுகிறது. மகிழ்ச்சி, லாபம், நண்பர்கள், குதூகலமாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ விரயம் பண்ணக்கூடிய லாபத்தை விரயம் பண்ணும் தன்மை. பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது இல்லைங்களா? பூர்வ புண்ணியம் எல்லாத்தையும் அழிக்க பார்க்கும். நான் சொன்ன போன வாரம் பார்த்த ஜாதகம் குரு தசை, குரு தசை கேதுவோட சம்மந்தப்படுது. கேது குரு வீட்டில் பூர்வீக பையன் பேரில் சொத்தை மாத்திராதீங்க, தயவு செஞ்சு மாத்திராதீங்க, அழிச்சு போடுவான்னு சொல்லிட்டேன். ஏன்னா பூர்வீகம் சம்மந்தப்படுதுங்கன்னு சொல்கிறேன். அம்மா நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி தாம்மா பூர்வீக சொத்தை அவன் பேரில் எழுதிட்டேன்றாங்க. எனக்கு ஷாக்கு. எல்லாமே பண்ணிட்டு தான் வருவீங்களா? தயவு செஞ்சு முன்னாடியெல்லாம் கேட்க மாட்டீங்களா? எத்தனை ஜோதிடர்கள் பேசுகிறோம், நாங்கள் மட்டுமா? எல்லாருமே பேசுகிறோம். வருடத்தில் ஒரு முறை வந்து ஜாதகம் பாருங்க, நல்ல விசேஷங்கள் கூடி வர்றதுக்காக இருக்கட்டும், எந்தெந்த விஷயங்களை சாதகம் பாதகம் தெரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு எல்லாருமே சொல்கிறேன். ஏன் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது? எல்லாம் பண்ணிட்டு தான் எங்ககிட்ட வந்து உட்காடுறீங்க. நாங்கள் என்ன சொல்கிறது? பையன் அழிச்சிருவாமான்னு சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த தசை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ குரு தசை பதினாறு லட்சத்திற்கு அந்த சொத்தை விற்கக்கூடிய தன்மை உண்டு. விற்கக்கூடிய சூழல் தான். தயவு செஞ்சு கவனமாக இருந்துக்கங்க. அவங்க உண்மையிலேயே ஷாக்கான ஒரு விஷயம், கையில் இருந்த நோட்டை எடுத்து இந்த டேபிளில் வச்சாங்க. வச்சுட்டு அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அந்த சொத்தையே பதினாறு லட்சத்துக்கு தாங்க கேட்குறாங்க. பையன் ஆளை கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவனுக்கு காரும் வேணும், படிப்பையும் நிறுத்திட்டான். பத்தாவது, அதாவது படிப்பு போக மாட்டேன்னு பத்தோடையும் நிறுத்திட்டான். கார் வாங்கி கொடு, சொந்தமாக தொழில் பண்ணி கொடு, இடத்த விற்று கொடு. பதினாறு லட்சம் போகுது.
அப்போ அவங்க ஆடி போகிறது நமக்கு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இருக்கிறத நம்ம சொல்கிறோம், நம்ம சேவ் பண்ணணும். அந்த க அந்த எல்லைக்கு வந்துட்டாங்க, அப்போ என்ன பண்ணணும்? அந்த பையனுக்கு லைன் போட்டு கொடுக்கணுமா, பேசணுமா, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாங்கிற ஒரு விஷயம். அடுத்து அந்த பையனுடைய அமைப்புகளில் பேச பேச கோச்சிட்டு வெளியில் வர போகிறான். ஏன்னா அவனுக்கு அகைன்ஸ்டாக தான் நம்ம பேசுகிறோம். டே அவங்க கூட பேசாத, இவங்க கூட பேசாத, நம்ம என்ன சொல்லணுமோ அதான சொல்லணும். நம்ம என்ன நினச்சிக்கிறான், இந்த அம்மாவுக்கு ஒரு வேலை எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்து தான் இந்த அம்மா பேசுது அப்படிதான் நினச்சிக்கிறான். அதையும் நம்ம வந்து சந்திக்கிறோம். அப்போது ஒவ்வொரு விஷயங்களும் ராகு கேது சம்பந்தப்படும் போது ராகுவுடைய தன்மைகள் கேதுக்கு வெளியிலேயே போகக்கூடாது, அவர் உள்ள வச்சு லாக் பண்ணி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போது ராகு பகவான் எப்போவுமே வெட்டா வெளியில் இருக்கத்தான் விரும்பும். அப்போது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்கூலை மாற்றுங்க, அது நாலாம் இடமா இருந்தால் வீட்டை மாற்றுங்க. உறவுகள் ரீதியாக சம்மந்தப்படக்கூடிய கிரகங்கள் ரீதியாக இருக்க அந்த வீடுகளுக்கு படிக்கக்கூடிய தன்மைகள், ஹாஸ்டல் ரீதியான ஒரு விஷயங்கள்னு ஒவ்வொன்றுக்கும் நம்ம பரிகாரங்கள் சொல்லும்போது சக்ஸஸ் ஆகுதுங்க. சும்மா பொத்தாம் பொதுவாக யூடியூப்பை நம்ம பார்த்து இதை நம்ம குழந்தைக்கு நம்ம சொல்கிறோம், நம்ம செய்கிறோன்றதெல்லாம் இல்லை. உங்களுக்குன்னு தனித்துவமான ஜாதகம், எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி இல்லை. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ உங்கள் ஜாதகம் உங்களுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய சக்கரம், ஸ்ரீ சக்கரம்னே சொல்லலாம். உங்களுக்கான ஒரு ஸ்ரீ சக்கரம் நிச்சயமாக சொல்லணும். ஏன்னா நம்மை வாழ வைக்கக்கூடிய இறைவன் நம் ஜாதகமே. அதில் என்ன நடக்குது, எப்படி எந்த பாதையில் பயணிக்கணும், யாரை நம்பணும், யாரை நம்பி போகக்கூடாது, எப்படி இருக்கணும், நம்ம எப்படி நம்மளுடைய ஆட்டிடியூட்டை எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மக்கிட்டேயே இருக்குது. ஸோ யாரும் யாரையும் பார்த்து காப்பி அடித்து அவனை போல வரணும் இவனை போல வரணும்னு வந்தால் கீழே தான் விழுவோம். நமக்கு என்ன விதி, என்ன விதிச்சு இருக்கு, என்ன நெகட்டிவ் இருக்கு, என்ன பாசிட்டிவ் இருக்குன்னு பார்த்து பயணிக்கும் போது அந்த சக்கரங்கள் மெருகேறுவது போல, பூஜித்து மெருகேறுவது போல நமது வாழ்வின் முன்னேற்றமும் அடுத்தடுத்த படியாக முன்னேறக்கூடிய தன்மைக்கு உண்டு. ஸோ நிச்சயமாக நான் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நடக்கக்கூடிய திசாபுத்திகள், ராகு கேதுக்களுடைய தன்மைகள் பாதிக்கப்பட்டுள்ளதா, நம்ம எப்படி இருக்கணுங்கிறது இந்த எல்லா உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கூட ஆலோசனை செய்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை பயணிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத நம்ம ஜோதிடர் அனைவர் சார்பாகவும் நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறத மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.
நம்முடைய மேடம் பார்த்தீங்கன்னா அவருடைய அவங்களுடைய சரவடி பேச்சால் நல்லா பேசிட்டாங்க. இப்போ அவங்கள கௌரவிக்கும் விதமாக லட்சுமி அம்மா அவங்கள பொன்னாடை போத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.